கடல் பாசி நம்ம சாப்பிடும்போது நம்ம பாடி வந்து முக்கியமாக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கூலிங் எஃபெக்ட் கிடைக்கும். முதல் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கக்கூடிய வல்லமை பெற்றது இந்த agar agar, அதாவது கடல் பாசி. கால்சியம் மேக்னீசியம் வந்து அதிகமாக இருக்கிறனால இது ஹார்ட்டுக்கும் போனுக்கும் இது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் Dr. Mohan Anand, Atthi naturopathy and yoga medical காலேஜிலிருந்து நம்ம டாக்டர் சேனல் மூலமாக திரும்ப உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா இடத்துலையும் என்ன பார்த்தீங்கன்னா கோலாகலமாக கொண்டாடுவாங்க இந்த Christmas and new year. So அதை வச்சு தான் இன்னைக்கு கான்செப்ட் நான் பண்ண போகிறோம். இன்னைக்கு நம்ம naturopathy மூலமாக இயற்கையாக நம்ம எப்படி கேக் செய்யலாங்கிறது தான் நம்ம இன்னைக்கு உங்களுக்கு டெமோ பண்ணி காட்ட போகிறோம். ஸோ இந்த கேக்குக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் சாப்பிடலாம், சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் சாப்பிடலாம். இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா எதுவும் நான் ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே நான் ஆட் பண்ண போகிறதுக்கு இல்லை, ஒன்லி natural இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் அதை நான் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படி என்ன பார்த்தீங்கன்னா மேஜராக இதுக்கு agar agar, அதாவது நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா கடல் பாசிங்கிறத சொல்லுவோம். ஸோ இந்த கடல் பாசியை வச்சு தான் நான் எப்படி கேக் பண்ணலாம், அப்படி jelly kind of the cake எப்படி பண்ணலாங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இதோட பெனிஃபிட் எஃபெக்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். ஸோ இந்த கடல் பாசி நம்ம சாப்பிடும்போது நம்ம பாடி வந்து முக்கியமாக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கூலிங் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் வந்து இருக்குது. இந்த நியூட்ரியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் இருக்குது, மேக்னீசியம் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, அது கேலக்டோஸுங்கிறது இருக்குது, அடுத்தது அயன் இருக்குது. இந்த மாதிரிலாம் அதிகப்படியான நியூட்ரியன்ஸ் இருக்கிறனால இது யார் வேணாலும் எப்படி வேணாலும் நம்ம சாப்பிடலாம், சரிங்களா? ஸோ முதல் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கக்கூடிய வல்லமை பெற்றது இந்த agar agar, அதாவது கடல் பாசி. ஸோ இதை நம்ம கேக்காக செஞ்சு சாப்பிடும்போதோ இல்லை நார்மலாக நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போதோ நம்ம உடல் எடை வந்து கம்மியாக சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா இதில் கேலக்டோஸுங்கிறது ஒரு நியூட்ரியன்ஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா பிரெயினில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு எல்லாமே சப்போர்ட் ஆகும். அதாவது காக்னேட்டிவ் ஃபங்க்ஷன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணி முடியும் இந்த agar அகரில் நம்ம சாப்பிடும்போது. அந்த காக்னேட்டிவ் ஃபங்க்ஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை ஒழுங்காக திங்க் பண்ண வைக்கிறது, ஏதாச்சும் காம்ப்ளிகேட்டடான இஷ்யூவை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை இதை வந்து கொண்டுட்டு வரோம். அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குடலில் இருக்கக்கூடிய நச்சு தன்மைகளை வந்து இது வந்து வெளியேற்றும் இந்த நம்ம agar agar இந்த கடல் பாசியை சாப்பிட்றனால. அடுத்தது வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா கால்சியம் மேக்னீசியம் வந்து அதிகமாக இருக்கிறனால இது ஹார்ட்டுக்கும் போனுக்கும் இது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ கை கால் வலி இருக்கிறவங்க, ரொமாட்டிசம் பெயின் இருக்கிறவங்க இதை அதிகமாக எடுத்துக்கும் போது இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடல் வலிகள், எலும்பு வீக்கம் இது எல்லாமே கம்மியாக வரும். ஸோ இந்த நியூ இயர் செலிப்ரேஷனுக்கும் அண்ட் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கும் ஸ்பெஷலான கேக் natural இன்க்ரீடியன்ஸை வச்சு agar agar கேக்கு தான். ஸோ இது நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க. மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா agar agar, அதாவது கடல் பாசி. அடுத்தது நான் என்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாழை இலையோட அந்த எசன்ஸை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வாழை இலையில நல்லா மிக்சியில் போட்டு அரைக்கணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கான்சன்ட்ரேட்டர் கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். ஸோ அதை நான் மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா 2 லிட்டர்ஸ் ஆஃப் எசன்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மூணாவது மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ரான், குங்குமப்பூ. அடுத்தது நம்மளுக்கு தேவையான பாதாம். அடுத்து நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா கேஷ்யூ எடுத்து வச்சுருக்கேன். இதோடு சேர்த்து நீங்கள் வேறு ஏதாச்சும் நீங்கள் ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது ரெசின்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதோடு இல்லாமல் நம்ம செகண்டரி என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா கார்டமம் ஏலக்காய் ஆட் பண்ணலாம். அடுத்து செரிஸ் தேவைப்பட்டு ஆட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போ எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாழை இலை தண்ணியை எக்ஸ்ட்ராக்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம பாயில் பண்ணணும். ஸோ இந்த வாழை இலை சொல்லும்போது இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா எல்லா வைட்டமின்ஸ் எல்லா மினரல்ஸ் இருக்குது. ஸோ இது முக்கியமாக என்னது பார்த்தீங்கன்னா அதோடு இல்லாமல் இதில் ஃபைபர், ஃப்ளவனாய்ட்ஸ் அண்ட் ஃபினால்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நச்சுத்தன்மை வந்து இது குறைக்குது. அதாவது அடுத்தது உடல் பருமன் அதிகமாக இருந்துச்சுனாலும் இந்த உடல் பருமனை குறைக்கக்கூடிய தன்மை உண்டு இந்த வாழை இலையில. ஸோ நான் 2 லிட்டர்ஸ் இந்த எசன்ஸை மட்டும் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். 40 கிராம்ஸ் agar agar நான் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 லிட்டர்ஸ் வந்து பிளான்டைன் வாட்டர் எடுத்திருக்கேன். ஸோ அதை சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ உங்களுக்கு வாழை இலை வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பீட்ரூட் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், கேரட் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அது டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வரும். இப்போ பண்ணக்கூடிய agar agar கேக் வந்து என்ன பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் தான் நம்மளுக்கு வரும். ஸோ இதை நம்ம பாயில் பண்ணுறதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா 120 டிகிரி செல்சியஸில் ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம இதை பாயில் பண்ணணும். கொஞ்சம் கொதி வந்தப்பறம் நம்ம என்ன பண்ண பார்த்தீங்கன்னா agar அகரை நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு, அந்த பச்சை ஸ்மெல்லும் நம்மளுக்கு போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் agar அகரை நம்ம ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். ஸோ 40 கிராம் agar agar எடுத்திருக்கேன், கடல் பாசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 லிட்டர் வாழை இலை தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது அதோட ஜூஸை நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா நம்ம வேக வைக்கணும். ஸோ நம்ம டெய்லி agar agar எடுக்கும்போது என்ன பார்த்தோன்னா ஹார்ட்டாக, அதாவது பிபி அதிகமாக உள்ளவங்களுக்கு இந்த பிபி வந்து கம்மியாகும். அடுத்தது வந்து முக்கியமான பசங்களுக்கு, அதாவது ஆண்மை குறைபாடு அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த agar agar 2 ஸ்பூன் டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டு வரும்போது அதுவும் சரியாகும். அடுத்தது நம்ம முதல் நாள் இந்த கடல் பாசியை எடுத்து ஊற வச்சு தேவையான அளவு எடுத்து மறுநாள் காலையில் நம்ம முகத்துக்கு நம்ம ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணும்போது இல்லை பேக் மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆக்னே வல்கரிஸ், அந்த டேனிங், அடுத்து வேறு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இது வந்து கம்மியாகும். டெய்லி நம்ம agar agar நம்ம எடுக்கும்போது ஓவராலாக நம்ம இம்யூன் சிஸ்டம் வந்து பூஸ்டப் பண்ணுது. இம்யூன் சிஸ்டமை பூஸ்டப் பண்ணி நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அதோடு இல்லாமல் எல்லா நோயிலிருந்தும் இது நம்மளை பாதுகாத்து கொள்ளுது. ஸோ இதை நம்ம ரெகுலர் பேசிஸில் எடுத்துக்கோங்க. அதுவும் டாக்டர் சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட் அளவு தான் நம்ம எடுத்துக்கணும், அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அதை டாக்டர் கன்சல்டேஷன் இங்கே பண்ணி எடுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரையை.
நம்மளுக்கு நாட்டு சக்கரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ நாட்டு சக்கரை ஆட் பண்ணுறோம். 5 to 10 மினிட்ஸ்க்கு நம்ம ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நல்லா கொதி வருது. agar agar வந்து எந்த ஸ்ட்ரெயின்ஸுமே இல்லை, அது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூல் பண்ணலாம். ஸோ நல்லா கரைஞ்சிருச்சு agar agar கடல் பாசி. அதுக்கப்புறம் நம்ம நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கோம், அது நல்லா கரைஞ்சிருச்சு, கொஞ்சம் கூல் ஆயிடுச்சு. இப்போ கூல் ஆனப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குங்குமப்பூ சாஃப்ரானை வந்து ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணாலே நம்மளுக்கு போதும். ஸோ கவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 போட்டாலும் கூட போதும். ஸோ அடுத்தது நான் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கேஷ்யூ முந்திரி ஆட் பண்ணுறோம் கொஞ்சம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட நம்ம சேர்ந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாப் பண்ணி ஆப்பிள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வேணும்னா ஆரஞ்சு ஆட் பண்ணிக்கலாம் கட் பண்ணி அதையும். அடுத்தது பப்பாயா ஆட் பண்ணலாம், கொஞ்சம் கிரேப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கிவி வந்து நம்ம ஆட் பண்ணால் ரொம்ப நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். ஸோ அடுத்து சேர்த்து நம்ம பாதாமை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைன்னா பவுடர் ஃபார்ம்லையும் போடலாம், இல்லை பாதி கட் பண்ணி நம்ம போடலாம். எனக்கு தேவை முழுசானும் அப்படி நான் போட்டிருக்கேன்னா. So half an hour mould ஆகிடும். எந்த மோல்டை நம்ம போக்குறோமோ அந்த ஷேப்ஸில் வந்து நம்மளுக்கு வந்துடும். ஸோ இது நம்ம அத்தி கேன்டீனில் ரொம்ப ஃபேமஸ். ஸ்டூடெண்ட்ஸ் ஷாப்ஸ் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதேனும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ் கொடுத்து பாருங்கள். இது எப்படி வந்திருக்குன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் வேற ஒரு டிஷ்ஷஸோட இல்லை வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த் டிப்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். அத்தி கல்வி குழுமம் சார்பாக அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.